துலாம் ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. எல்லார்கிட்டையும் ஈஸியாக நல்ல பேரை சம்பாதிக்கக்கூடிய, தோல்வியை கண்டு ஒருபோதும் துவண்டு போகாத போராட்ட குணமுடைய, எதிலுமே முயற்சி பண்ணி தான் பார்த்துருவோமே அப்படின்னு சொல்கிறது மட்டும் இல்லாமல் முயற்சி செஞ்சு வெற்றியும் காணக்கூடிய நவ கிரகங்களில் அசுரகுருன்னு பெயரெடுத்த தனக்காரனாகிய சுக்கிரனை ஆட்சி நாயகனாக கொண்ட, மற்றவங்களுக்கு உதவி செய்கிறது மூலமாக பட்டம் பதவிகளை பெறக்கூடிய திறமைகளை பல கொண்டவர் அவர்கள். யாரை பற்றி நாம் சொல்லிகிட்ருக்கோம்? துலாம் ராசி தாங்க. நீதி, நியாயம், தர்மம் இது மூணும் தான் இவங்களோட உசுருங்க. தெய்வத்துக்கு கட்டுப்பட்டவங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இப்போது இந்த பதிவு எதுக்கு? சனி பகவானை வக்ர நிவர்த்தியினால் கிட்டத்தட்ட 137 நாட்கள் வக்ரகதியில் இருந்த சனி பகவான் இப்போ வக்ர நிவர்த்தி ஆகியிருக்காருங்க. வக்ரம்னா என்ன? பின்னோக்கி நகர்றது. இப்போ இயல்பு நிலைக்கு மாறியிருக்காரு. இதனால துலாம் ராசிக்கு எந்த மாதிரியான நல்லது நடக்கும்? பலவிதமான குழப்பமாக இருந்துச்சு, எதையுமே முடிவெடுக்க முடியல. அது எல்லாமே இப்போ சரியாகுதுங்க. வருமானத்தை பெருக்குவதற்கு நல்ல வழிகள் தெரியும். நிதி நெருக்கடிகள் மறையுதுங்க. குடும்பத்துலேயும் சரி, வெளி வட்டாரத்துலேயும் சரி, உங்கள் பேச்சுக்கு மதிப்பு உண்டாகுதுங்க. உங்களை மதித்து நடக்கக்கூடிய உங்களுக்கு பேரு புகழ் நிச்சயமாக கிடைக்குங்க. உங்களுடைய வீட்டில் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். நீங்கள் எந்த துறைகளில் இருந்தாலும் சரிங்க, என்ன வேலை செஞ்சாலும் சரி, உத்தியோகமாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், புகழின் உச்சியை அடையக்கூடிய நேரம். கடினமாக உழைச்சோம், பலன் இல்லை. யாருக்கு என்ன நல்லது பண்ணாலும் நமக்கு என்ன வந்துச்சு? அசிங்கமும் அவமானமும் நம்மளை குறை சொல்லாத வாயே இல்லை. இப்போ அந்த குறை சொன்ன வாய் எல்லாமே நம்மளை போற்றி புகழ போகுதுங்க. ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகமாகுது. ஆண்டவனே துணைன்னு சொல்லிதாங்க ஒவ்வொரு வேலையும் செய்கிறீங்க. ஒவ்வொரு நிமிஷமும் உங்களுடைய சிந்தனை கடவுளுக்கு கட்டுப்பட்டு தான் இருக்கும் இல்லையா? ஸோ அதுக்குண்டான பலனை கடவுள் கொடுக்கணும். அப்படி தான் போட்டி பந்தயங்கள் எல்லாமே வெற்றி வாகை சூட போகிறீங்க. பெற்றோர்கள் கிட்ட இருந்து வந்த மன கஷ்டம் இப்போ தீரப்போகுதுங்க. குடும்பத்தில் குதூகலம் நிறைய போகுது. நீங்கள் பிரபலமாக ஆக போகிறீங்க. உங்களை நாடி வந்தவங்களுக்கு தேவையான உதவிகளை செஞ்சு கொடுக்க போகிறீங்க. அதே சமயம் உங்களுடைய புலதர திட்டங்கள்லேயுமே உயர்வு கிடைக்குங்க. மனம் நொந்து போயிருந்தீங்க சில நேரங்களில். ஆனால் இப்போது ஏற்றமான காலம்ங்க. சனி பகவான் உங்களுக்கு சிறப்பான வாய்ப்புகளை கொடுக்குறாரு. உங்களை சுற்றி இருந்த சூழ்ச்சிகளை எல்லாம் விரட்டி அடிக்கிறாருங்க. நல்லவன் யாரு, கெட்டவன் யாரு எல்லாத்தையுமே உங்களுக்கு படம் காட்ட போகிறாருங்க. வாழ்க்கையில் புதிய புதிய மாற்றங்களை கொண்டு வர போகிறாரு. உங்களை சுற்றி இருக்கக்கூடிய தேவையில்லாத விஷயங்கள் எல்லாமே தன்னால் விலக போகுதுங்க. உத்தியோகத்துல எல்லாம் உங்களுடைய வேலையை கொடுத்து சரியான நேரத்துக்கு கொடுத்த வேலையை முடிச்சிருவீங்க. மனசில் தன்னம்பிக்கை, தைரியம் அதிகமாகும். கூட வேலை பார்க்குறவங்க உதவியாக இருப்பாங்க. இது நாள் வரைக்கும் உங்களை தப்பாக புரிஞ்சுக்கிட்டவங்க இப்போ மன்னிப்பு கேட்கக்கூடிய அளவுக்கு ஒரு புரிதல் உண்டாகுங்க. எதிர்பார்த்த பதவிகள் கிடைக்கும். திக்கு முக்காடுவீங்க. மகிழ்ச்சியில் கடும் முயற்சி செஞ்சாலுமே எந்த வேலையுமே முடியலடான்னு கவலைப்பட்டால் உங்களுக்கு இப்போ எல்லாமே லாபங்க. கொடுக்கல் வாங்கல்லையும் இருக்கிற சிரமங்கள் எல்லாமே குறைய போகுது. தடைகள் எல்லாமே உடையப்படுதுங்க. அனைத்து செயல்பாடுகளுமே வெற்றி அடைவீங்க. தொழில் செய்கிறவங்க வாடிக்கையாளர்கள் கிட்ட உங்களுக்கு மதிப்பு அதிகமாகும். புதிய புதிய திட்டங்களை தீட்டி வியாபாரத்தை விரிவுபடுத்துவீங்க. கடன் சுமை குறையும். கூட்டாளிகள் கிட்ட விட்டு கொடுத்து போவீங்க. அரசியல்வாதிகளுக்கு பேரு புகழ் எல்லாமே அதிகமாகுது. கட்சி மேலிடத்துல பாராட்டப்படுவீங்க. தொண்டர்களினுடைய ஆதரவு இருக்குங்க. உங்களை உற்சாகப்படுத்தக்கூடிய அளவுக்கு கட்சியில புதிய பொறுப்புகளை பெற போறீங்க. அதே நேர்த்தியாகவும் செஞ்சு முடிக்க போறீங்க. மக்கள்கிட்ட நன்மைகள் செஞ்சு எதிர்கட்சிக்காரங்களே உங்களை பாராட்டுவாங்க. புதிய பயணங்களால் உற்சாகம் அடைவீங்க. கலையில் இருக்கவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் வருங்க. பணவரவு சீராக இருக்கும். அதுவும் இந்த கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு ரசிகர்கள் மத்தியில் அமோகமான ஆதரவு கிடைக்குங்க. உங்களுடைய திறமைகளுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். உங்கள் திறமையினால் புகழை தக்க வச்சு கொள்வீங்க. கற்பனை சக்தி ஒரு ஊற்று போல பெருகுங்க. இது உங்களுக்கு வருமானமாக மாறும். பெண்மணிகளுக்கு கணவர்கள் கிட்ட அன்பும் பாசமும் அளவுக்கு அதிகமாக கிடைக்குங்க. ஆன்மீகம், சுற்றுலா, இந்த இன்ப சுற்றுலா போயிட்டு வருவீங்க. மகிழ்ச்சி அடைவீங்க. குடும்பத்திலையும் ஒற்றுமை பலப்படுது. பிள்ளைகளால் சந்தோஷம் உண்டாகுதுங்க. வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு உயருது. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு உழைப்பிற்கேற்ற மதிப்பெண்களை பெறுவீங்க. கடுமையாக உழைச்சிங்க அப்படின்னா சாதனை புரிவீங்க. உழைப்பு குறைஞ்சுது அப்படின்னா உயர்வும் குறையுங்க. இதை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. பெற்றோர்களினுடைய ஆதரவு உங்களை உற்சாகப்படுத்துங்க. விளையாட்டுகளுமே வெற்றி வாகை சூடுவீங்க. எல்லா விஷயத்துலேயும் மகிழ்ச்சி பெங்குங்க. நீங்கள் ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து ரொம்ப நாளாக கிடைக்கல அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்த விஷயங்கள் கிடைக்க போகுதுங்க. பொதுவாகவே துலாம் ராசிக்காரங்க அப்படின்னா சக்கரத்தில் நீதியுடைய சமநிலையை காத்து நிற்கிறவங்க. ஏன் ஒரு சில விஷயத்தில் கூட சொல்லியிருப்பாங்க, பெருசாக வந்துட்டான்ப்பா இவன் ஒருத்தன் நியாயத்தை காப்பாற்றுற மாதிரி அப்படின்னு கூட சொல்லியிருப்பாங்க. ஏன்னா இவங்க இருக்கக்கூடிய இடத்துல ஏதாவது ஒரு தப்பு நடக்குது, ஏதாவது ஒரு அநியாயமாக ஒரு விஷயம் செய்கிறாங்க, இல்லை யாருக்காவது ஒரு அநியாயம் நடக்குது அப்படின்னா முதல்ல குரல் கொடுப்பாங்க, தட்டி கேட்பாங்க. ஏன் சில சமயங்களில் சண்டை சச்சரவாக கூட போகும், போலீஸு கேஸுன்னு கூட போயிருப்பீங்க. மனுஷங்கன்னா தங்கம்ங்க. இது துலாம் அவங்க தான். வாழ்க்கையில் பல சமயம் இவங்களை இந்த வாழ்க்கை அலைய விட்டுருக்கு, அழுக விட்டுருக்கு. ஆனாலுமே தன்னோட குணத்தை மாற்றிக்காத தங்கம் போல தாங்க இவங்க. எவ்வளவு நாள் கஷ்டம், வருஷ கணக்கில் கஷ்டம் மட்டும்தான். ஆனால் சனியோட வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறது உங்களுக்கு குருவோட சக்தியும் புதன் மற்றும் உங்களுடைய அதிபதினா சுக்கிர பகவானும் ஆதரிக்கக்கூடிய நிலையில சாதாரண ஒரு மாற்றமாக உங்கள் வாழ்க்கை பயணம் முடிய போகிறது இல்லைங்க. ஒரு ராஜயோகம் போல் உங்கள் வாழ்க்கை உயரப்போகுது. துலாம் ராசியுடைய அதிபதி சுக்கிரன். சனி 4ஆம் வீட்டில் இருந்து 5ஆம் வீட்டில் நிவர்த்தி ஆகியிருக்கார். இதனால் இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறதுனால வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாகுது, மன அழுத்தம் குறையுது, சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகள், தடைகள், தாமதங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக மாறுது. தொழிலில் இருந்த மந்த நிலை மாறுதுங்க. தொழில் வேகம் எடுக்க போகுது, மன அமைதி கிடைக்கும். முதல்ல உங்கள் மனசு அமைதியாகுது, வீட்டில் சுபிக்ஷம் உண்டாகுது. சொத்துக்களால் வீட்டில் நடக்கக்கூடிய விசேஷங்களால் உங்களுக்கு உயர்வு கிடைக்க போகுதுங்க. தொழிலையுமே சாதிச்சு காட்டுவீங்க. குழந்தை பாக்கியத்துக்கான வாய்ப்பு இருக்கும். எல்லா விதத்துலேயுமே உங்களுக்கு நன்மைகள் வந்துருச்சுங்க. குருவை பொறுத்த வரைக்கும் திருமணம் மற்றும் கூட்டு தொழிலில் பிஸ்னஸ் நல்ல வளர்ச்சியை கொடுக்குறாருங்க. செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பயணம், அதிர்ஷ்டம், தெய்வ அருளை கொடுக்குறாருங்க. புதனுடைய வாக்கு ஆற்றல் அதிகப்படுத்துகிறாரு. சொன்னால் அந்த செயல் பலிக்கும். வாக்கு வன்மையால் வளம் காக்கணும்னா ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு அப்படிதாங்க இருக்கும். அதிர்ஷ்டகரமான நிறைய ஒப்பந்தங்கள் கிடைக்குங்க. உங்களுக்கான அங்கீகாரம், பொறுப்புகள் வந்து சேரும். இது எல்லாமே சேர்ந்து துலாம் ராசிக்கு அடுத்த 5 வருஷத்துக்கு உங்களை முன்னிலைப்படுத்தி அழகு பார்க்க போகுது. இதோட துலாம் ராசிக்காரங்களை வாழ்க்கையில் ஒரு செகண்ட் ஒரு சான்ஸ் கிடைச்சா எப்படி இருக்கும், அப்படி ஒரு முக்கியமான காலகட்டங்க. சனி பகவானால் நிலையான தொழிலில் பெரிய உதவி, சொத்து யோகம், மன அமைதி, குடும்பத்தில் நிலைப்புத்தன்மை, நல்ல திருமண யோகம், வெளிநாட்டு வாய்ப்பு, கலை, அழகு, பிஸ்னஸ் எல்லாத்துலேயுமே உயர்வு, பெரிய வருமானம், பேரு புகழோட இந்த சமுதாயத்தில் வலம் வர போகிறீங்க. உங்கள் புத்திசாலித்தனம் வெளிப்பட போகுதுங்க. பிஸ்னஸில் சக்ஸஸ் ஆக போகிறீங்க. கூட்டாளிகளால் அதிர்ஷ்டம் இருக்குங்க. கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குன்னு ஏதாவது இருந்தால் அது உங்களுக்கு சாதகமாக முடியுங்க. துலாமோட அதிபதி இந்த 2 பேரும் சேர்றதுனால முடியாத உள்ளார்ந்த சிந்தனைகள் இப்போ உங்களுக்கு உயர்வை கொடுக்குங்க. ஒரு நல்ல தரமான உயர்ந்த வாழ்க்கையை, ஒரு லக்ஸுரி லைஃப்பை நீங்கள் யார் அப்படிங்கிறத இந்த உலகத்துக்கு நிரூபித்து காட்ட போகிறீங்க. உங்களை பார்த்து மற்றவங்க பயப்படக்கூடிய அளவுக்கு இந்த சமுதாயத்தில் பெரிய அளவில் உச்சம் தொடக்கூடிய அளவுக்கு உயர்ந்த பேரு புகழோட வலம் வர போகிறீங்க. பிஸ்னஸ் எல்லாம் பார்த்தவங்க மிரண்டு போகக்கூடிய அளவுக்கு நல்ல க்ரோத். இந்த யோகம் அப்படிங்கிறது சாதாரணமான யோகம் இல்லைங்க, ரொம்ப அரிதான யோகம். உங்களுக்கு இந்த வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறது 12 நல்ல பலன்கள் உங்களுக்கு கொடுக்க போகுதுங்க. வீட்டில் அமைதி, சொத்து வாங்கக்கூடிய யோகம், வீடு மாற்றம், வீட்டை வந்து புனரமைக்கிறது, குழந்தை பாக்கியம், இந்த ட்ராமா, கலை, கரியர் எல்லாத்துலேயுமே பெரிய வளர்ச்சி, பிஸ்னஸில் நல்ல வளர்ச்சி, கோர்ட்டு கேஸில் உங்களுக்கு சாதகமான அமைப்பு, பிடிச்சவங்களுக்காக ட்ராவல் பண்ணுங்கள், தந்தை மகன் உறவு, அப்பா மகள் உறவு எல்லாமே வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக மாறுது. அவங்கக்கிட்ட அன்பும் ஆதரவும் உதவியும் கிடைக்க போகுதுங்க.
துலாம் ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. துர்க்கை அம்மனை போல் மற்றவங்களோட துன்பத்தை பார்த்தா அதை எப்படியாவது வந்துட்டு அவங்களுக்கு சரி பண்ணி கொடுத்துடணும்ப்பா அப்படின்னு நினைக்கிறதுல முதன்மையான ராசிங்க. ஆனால் இவங்களுடைய கஷ்டங்களை இவங்களால் தூக்கி சுமக்க முடியாத அளவுக்கு பெரிய பெரிய மூட்டை அளவுக்கு வச்சுருக்காங்க. ஆனாலும் மற்றவங்க கஷ்டப்பட்டால் இவங்க கண்ணில் தண்ணியே வந்துருங்க. மற்றவங்களினுடைய நலனுக்காக பாடு வைக்கிறதுல இவங்க கடவுளுக்கு சமமானவங்க. அன்பும் ஒழுக்கமும் சமநிலையும் அழகும் பார்த்தோன்னா இது வந்து துலாம் ராசிக்கு பொருத்தமாகுங்க. எதையுமே ஒரே கண்ணால் பார்த்து எதையுமே சமமாக நிறுத்துகிற சக்தி உலகத்திலேயே ரொம்ப குறைஞ்சவங்களுக்கு தான் இருக்கும். அதில் முதலிடம் வந்து துலாம் ராசிக்கு கொடுத்துடலாம். எல்லாத்துக்கும் மேலே துலாம் ராசியால் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஜீவராசிகளும் சிரிப்பாங்கங்க. ஆனால் துலாம் ராசி சிரிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப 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 கஷ்டமான ஒரு விஷயங்க. அரிதிலும் அரிதான ஒரு விஷயம்னு கூட சொல்லலாம். இதோட இவங்க சிரித்தா வந்து பார்த்திங்கன்னா சுற்றும் முழுக்க வெளிச்சம் வந்துருங்க. துலாம் ராசிக்காரங்க பேசுறது குறைவு, ஆனால் ஒரு வார்த்தை சொன்னாலும் அது வந்து ஒரு தீர்ப்பு மாதிரி நிமிர்ந்து நிற்குங்க. துலாம் ராசி உதவி செய்யறது தெரியாமல், புரியுதுங்களா? ஏன்னா ஒருத்தவங்க வந்து உதவி கேட்குறாங்க அப்படின்னா கூட அது வந்து கஷ்டம்ப்பா, அவங்க நம்மக்கிட்ட கேட்குறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு செஞ்சிடணும் அப்படிங்கிற ஒரு தூய்மையான உள்ளம் அப்படின்னா அது துலாம் தாங்க. துலாம் ராசியோடைய இதயத்தை வந்து நீங்கள் ஒரு கோயில்னு சொல்லலாம். உங்களுடைய சிந்தனை வந்து ஒரு யோகசாலை மாதிரி, உங்களுடைய வாழ்க்கை வந்து ஒரு தராசு மாதிரி. நேர்மை இல்லாதவங்களுக்கு வந்து இவங்களை பிடிக்கவே பிடிக்காதுங்க. புரியுதுங்களா? இவங்களுக்கும் நேர்மை இல்லாதவங்க, பொய் பித்தலாட்டத்தோடு வாழ்கிறவங்க கிட்ட ஒரு நிமிடம் கூட துலாம் ராசி நிற்கவே நிற்காதுங்க.
ஸோ இப்படிப்பட்ட துலாம் ராசி சிறப்பாக வாழுதான்னு கேட்டிங்கன்னா சத்தியமாக கிடையாதுங்க. வருஷத்தில் எல்லா நாளுமே கஷ்டம் அப்படிங்கிறது கொஞ்சம் கூட குறையில. சொல்லப்போனால் நாளுக்கு நாள் அதிகமாகிற மாதிரியே தான் இருக்குது. துலாம் ராசிக்கு ஒரு பயம் வந்துருச்சு, என்னடா நம்ம கடந்தே முடிக்க போகிறோமே வாழ்க்கையை, இன்னும் கஷ்டம் பல மடங்கு வந்துக்கிட்டே தான் இருக்கே. எல்லாருக்கும் அப்படி ஒரு மனநிலை இருந்துக்கிட்டே தாங்க இருக்குது. ஆனால் இந்த பதிவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு தெளிவை கொடுக்குங்க. நீங்கள் இத்தனை நாளும் கஷ்டத்தை அனுபவிச்சிருந்தா கூட இப்படிப்பட்ட ஒரு நல்ல யோகத்தை, நல்ல அதிர்ஷ்டத்தை, நல்ல வாய்ப்புகளை, நல்ல ஒரு சந்தோஷ சூழ்நிலையை, குடும்ப அமைதியை அனுபவிச்சிருக்க முடியாது. அந்த அளவுக்கு இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் உங்கள் வாழ்நாள் முழுவதும் நீங்கள் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே சரி செய்யப்படுங்க. நீங்கள் ஒரு நல்ல மாற்றத்தோட, ஒரு நல்ல சிறப்பான வாழ்க்கையோட, ஒரு சிறப்பான புரிதலோட எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு திட்டத்தோட அடியெடுத்து வைக்க போகிறீங்க. அந்த அளவுக்கு தெய்வ அனுகூலம் உங்களுக்கு துணை நிற்குதுங்க. அப்படி என்னமா எனக்கு தெய்வம் துணை வரப்போகுது, இது நாள் வரைக்கும் வராததா இனி வரப்போகுது அப்படின்னு அடுத்தவங்க அழுகிறத பார்த்தா கூட துலாம் ராசிக்கு பிடிக்காது. ஆனால் என்ன அழுக வச்சு சந்தோஷப்படுறாங்களே பரவாயில்ல இருந்தாலும் அப்படிங்கிற மாதிரி தாங்க மனசுக்கு தோணுது. என்ன மாதிரி ஏமா மற்றவங்களுக்கு தோண மாட்டேங்குது? ஒவ்வொரு உயிருக்கும் மனசுன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அவங்களுக்கும் வலிக்கும். ஏன் மற்றவங்க புரிஞ்சுக்காம இருக்காங்க அப்படின்னு நம்மளாம் நினைக்கிறோம் இல்லையா. நான்லாம் தெரிஞ்சோ தெரியாமலேயோ ஒரு உயிர் கஷ்டப்படுத்திட்டோம் அப்படின்னா கடவுள்கிட்ட பதில் சொல்லணும், அந்த பயம் எனக்கு இருக்குல்ல அப்படின்னு இந்த மாதிரி தெய்வத்தன்மையோடு பேசுகிறவங்க தாங்க துலாம் ராசிக்காரங்க. ஆனால் பார்க்குறவங்க சொல்லுவாங்க, அட என்னத்தை பெருசாக குணம் வச்சுருக்காங்க, சும்மா எல்லாம் நடிப்புங்க, உள்ளுக்குள்ளே பெருசாக வஞ்சகம் வச்சுருப்பாங்க, பெருசாக சொத்து பத்து வச்சுருப்பாங்க. துலாம் ராசி என்ன நேர்மையாக நியாயமாக அடுத்தவங்களுக்காக வாழ்ந்தாலும் விட்டு கொடுத்தாலும் இது நாள் வரைக்கும் ஒரு துளி அளவு கூட மற்றவங்களால் நல்ல பேர் வாங்கியிருக்க மாட்டீங்க. இது சத்தியங்க. ஸோ இருந்தாலும் செய்யக்கூடிய நல்லதை என்றைக்குமே நிறுத்த மாட்டாங்க. மலையளவு கஷ்டம் இருந்தாலுமே என்னோட வாயிலிருந்து ஒரு வார்த்தை வராது, எனக்கு இவ்வளவு கஷ்டம் இருக்குன்னே சொல்லி இதனாலவே பெரும்பாலும் மற்றவங்களுக்கு தெரிஞ்சது இவங்க நல்லா இருக்காங்க அப்படின்னு தான். ஸோ இருந்தாலுமே உங்களுடைய உள் மனசுக்கு தெரியும் இல்லையா, கடவுளுக்கு தெரியும் இல்லையா, உங்கள் கஷ்டங்கள் மறையணும். யார்கிட்ட கேட்கணும்? உங்களுக்கான பதிவை நான் சொல்கிறேங்க, உங்களுக்கான பதிலை நான் சொல்கிறேங்க. கஷ்டங்கள் இனி வரக்கூடிய நாட்களில் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாக போகுது. அது எப்படி என்னங்கிறத பார்க்கலாங்க.
கண்டிப்பாக உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் உங்கள் ராசியிலேயே சஞ்சாரம் பண்ணுறாரு. அவர் கூடவே புதனும் இணைஞ்சிருக்காரு. அதனால புத சுக்கிர யோகம் உருவாக்கி இருக்குங்க. முதல்ல இந்த யோகம்னா என்ன, அது எப்படி வேலை செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ஜாதக கட்டத்தில் கிரகங்களினுடைய அமைப்பு சரியில்லைனாலும் சரி, அசுப கிரகங்கள் தாண்டவம் ஆடினாலும் சரிங்க, சுப கிரகங்கள் சைலண்ட்டாக இருந்தாலும் சரி, அப்பப்போ இந்த மாதிரி யோகங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் சில மாற்றங்களை, திடீர் அதிர்ஷ்டங்களை கொடுக்குங்க. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே சரியில்லை அப்படின்னு சொல்கிற நேரத்தில் கூட ரொம்ப நல்லா இருப்பாங்க. இதனால தான் வந்து ஒரு சிலர் சொல்லுவாங்க, அட ஜோசியமே போய்ங்க, என்ன கூட தான் அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு சொன்னாங்க, இப்போ நான் நல்லா இல்லையே அப்படின்னு ஒரு சிலர் பேசுவாங்க. ஆனால் இந்த திடீர் யோகங்கள் அப்படிங்கிறது வரக்கூடிய வாய்ப்பில் நீங்கள் சரிவர பயன்படுத்தலை அப்படின்னா அப்படி வந்து அப்படி போயிருங்க. புரியுதுங்களா? எல்லாருக்குமே எல்லாமே சிறப்பாக அமைஞ்சிரும் அப்படின்னு நான் சொல்லலை. எல்லாருக்கும் எல்லாமே மோசமாக மாறிடும் அப்படின்னு நான் சொல்லலைங்க. ஸோ மோசமான நிலையில் கூட இந்த யோகங்கள் அப்பப்போ வந்து உங்களுக்கு கொஞ்சம் நல்லது செஞ்சுட்டு போயிடும். அந்த வகையில் தான் இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமாக வேலை செய்ய போகுது. ஸோ அதனால தான் சொல்கிறேன், முன்னெச்சரிக்கையாக உங்களுக்கு ஏதாவது வாய்ப்புகள் வந்தாலும் அதை வந்து கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க அப்படின்னு. நீ வந்து பொருளாதார நிலையில் சிறப்பாக இருக்குங்க. புதிய திருப்பங்கள் ஏற்படும். பிள்ளைகள் வழியில் சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் நல்ல முடிவுக்கு வரும். பழைய தொழில்கள் எல்லாம் பைசூல் பண்ண தொடங்கலாமா அப்படின்னு யோசிப்பீங்க. கண்டிப்பாக தொடங்கலாங்க. குடும்பத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளும் மறையுதுங்க. கூடுதலாக மன உளைச்சலும் அதற்குரிய பலனும் இருக்குது. என்னதான் உழைச்சாலும் பலனில்லையே அப்படின்னு வருத்தப்பட்டீங்க இல்லையா? இப்போ கண்டிப்பாக பலன் இருக்குங்க. என்ன வேணால் பண்ணுங்க, நல்லதே நடக்கும். இதோட குரு பகவான் ராசிக்கு பார்த்தா மட்டும் மட்டத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. இதில் வந்து அவ்வளவு நல்லது இல்லைன்னு சொல்லுவாங்க. 10ல் குரு வந்தால் பதவியில் மாற்றம் வரும்னு சொல்லுவாங்க. இது வந்து ஜோதிடத்தில் பொன்மொழியாகவே நம்ம பேசுவோம். ஆனால் இவர் என்ன பண்ணுறாருன்னா 10ஆம் இடத்துல வக்ரகதியில் இருக்கிறாரு. அதை அடிப்படையாக வச்சு பார்க்குறப்போ உங்களுக்கு மிகுந்த நல்ல பலன்கள் கிடைக்குங்க. பொருளாதாரத்தில் பற்றாக்குறை அகலும். புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்குங்க. தொழில் உத்தியோகத்தில் திடீர் திருப்பங்கள் ஏற்படுங்க. திரவிய லாபங்கள் கிடைக்கும். நல்ல பணவரவு இருக்கும். சிலருக்கு வெளிநாட்டில் இருந்து வாய்ப்புகள் வரும். வேலையாக இருக்கட்டும் தொழிலாக இருக்கட்டும் வெளிநாட்டில் செய்கிற மாதிரி அமைப்பு இருக்குங்க. இதை அடுத்து சுக்கிர பகவான் விருச்சிக ராசியில் இருக்கிறாரு. உங்களுடைய அதிபதி உங்களுக்கு அதிபதியாகவும் அஷ்டமாதிபதியாகவும் விளங்குறதுனால ஒரு ராசிநாதன் தனஸ்தானத்துக்கு வர்றது இந்த நேரம் அப்படிங்கிறது உங்களுக்கு அற்புதமான நேரம். தேர்ந்தெடுத்த களம் எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து எந்த துறையில் வேணால் இருங்க, எந்த தொழிலில் வேணால் இருங்க, யாருக்கு கீழே வேணால் வேலை செய்யுங்க. தனியார் துறை, அரசாங்கத்துறை வெற்றி நிச்சயங்க. தெய்வீக பயணங்கள் அதிகமாகுது. இந்த நேரத்தில் நீங்கள் எதை செஞ்சாலுமே சரி, எதை செய்யணும்னு நினச்சி எதை செய்யணும்னு நினச்சாலும் சரி, யோசித்தாலும் சரி, நல்ல சம்பவங்கள் நடக்கக்கூடிய நேரங்க. அது நமக்குன்னு ஒரு நல்ல நேரம் வரும் அப்படின்னு நினச்சிங்க இல்லையா, அந்த நல்ல நேரம் வந்து இதுதாங்க. நாற்றுப்பற்று மிக்கவனுடைய கூட்டு முயற்சி இப்போ பலன் தரும். அதே மாதிரி செவ்வாய் தனுசு ராசியில் இருக்கிறார். உங்கள் ராசிக்கு 2, 7 இந்த இடங்களுக்கு அதிபதியான செவ்வாய் இவர் வந்து சகையான ஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால இப்போ உங்களுக்கு நல்ல நேரம், சுப செய்திகள் வந்த வண்ணமாக இருக்கும். நல்ல செய்திகள் எல்லாமே கேட்பீங்க. துணிவு, தன்னம்பிக்கை கூடும். நீங்கள் செய்ய நினச்ச காரியங்கள் எல்லாமே இப்போ செஞ்சு முடிக்க போகிறீங்க. நல்ல நேரம், செஞ்சு முடித்த வெற்றி நிச்சயங்க. வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல நல்ல பேர் கிடைக்கும். தனவரவு திருப்திகரமாக இருக்கும். இதில் புதன் பகவான் விருச்சிக ராசியில் தாங்க இருக்கார். உங்கள் ராசிக்கு 9, 12ஆம் இடங்களுக்கு அதிபதியான புதன் இந்த 12ஆம் இடத்து அதிபதியாக 2ஆம் இடத்துல வர்றதுனால கொஞ்சம் செலவுக்கேற்ற வரவு வந்து சேருங்க. சேமிக்க இயலாது. முந்தைய சேமிப்பு கொஞ்சம் கரையில். இடமாற்றம், ஊர் மாற்றம், உத்தியோக மாற்றம், வாகன மாற்றம் இதெல்லாம் வருவதற்கான அறிகுறிகள் தென்படுங்க. எதை செஞ்சாலும் கொஞ்சம் யோசித்து செய்யணும். எதை பேசினாலும் கொஞ்சம் யோசித்து பேசணும். இதில் மட்டும் துலாம் ராசிக்காரர்கள் கொஞ்சம் இல்லைங்க, ரொம்பவே கவனத்தோடு இருக்கணும்.